ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து வானதியோட அம்மா கிட்ட வந்து ரொம்பவே கோவமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை? உங்க பொண்ணை இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதா? அதோட நில்லுங்கணும். அதை விட்டுட்டு உங்க இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பேசிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டில் பொண்ணு வாழ முடியாது, இது எப்பேற்பட்ட வீடு அப்படி இப்படின்னு சொல்றீங்க. கல்யாணம் ஆயிட்டு வந்ததுல இருந்து சோழனோட மனைவியா நான் இந்த வீட்டில் தானே இருக்கேன். இந்த வீட்டில் அப்படி என்ன குறைய கண்டுட்டீங்க? இன்னும் யாராவது இந்த வீட்டை பத்தி ஏதாவது பேசுனீங்க நடக்கிறதே வேறுன்னு சொல்லி நிலா ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. கேட்டு சேரன் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. நடேசன், சோழன், பல்லவன், பாண்டியன் சொல்லிட்டு எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. வேற லெவலில் சந்தோஷமா இருக்காங்க. உங்க பொண்ணை வந்து அடக்கி வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வழியோ அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு இங்க வந்து கத்துற வேலை வச்சுக்கிட்டீங்க, பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இந்த வீட்டை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்க நடக்கிறதே வேற நல்லா சொல்லி ரொம்பவே கோவமா பேசுறாங்க. இதை கேட்டதும் இதுக்கு மேல இங்க பேசி என்ன ஆக போகுது வான்னு சொல்லிட்டு வானதியோட அப்பா அம்மா அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப நம்ம சோழன் வந்து நிலா கிட்ட எங்க தாலியை பார்த்து இப்படி பேசுனீங்க பாருங்க வேற லெவல்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த தாலியை கழட்டி நிலா வந்து கொடுத்துடுறாங்க. உடனே வந்து பல்லவன் அதே மாதிரி சேரன் எல்லாரும் அங்க சோழனோட முகத்தவே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து இப்ப நம்ம சோழன் வந்து இருக்கட்டும், அவ தாலி கழட்டி கொடுத்தா என்ன, சோழனோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு உரிமையா பேசினால அது போதாதா எனக்கு, இதை விட சந்தோஷம் எனக்கு வேற என்ன இருக்கு, ரொம்பவே சந்தோஷமா இருக்க நல்லா சொல்லி சோழன் ஒரு பக்கம் பயங்கரமா வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப 3 பேரும் உட்கார்ந்து விளையாடிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. கொஞ்ச நேரம் விளையாடலாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்ததும் பாண்டியனும் உட்கார்ந்து விளையாடிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சோழன் வந்து எங்கேயாவது வெளியே போற மாதிரி பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு பல்லவன் கிட்ட பீச்சுக்கு போலாமான்னு கேளுடா, உன் அண்ணிக்கிட்ட நீ சொன்னாதான் கேட்பான்னு சொன்னதும் நிலா கிட்ட பல்லவன் வந்து கேட்கிறான். உடனே நிலாவும் சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. பாண்டியன் மட்டும் நான் வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்கும்போது நடேசனை மட்டும் விடுறாங்க. நான் போயிட்டு அவரை கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு நடேசனை போயிட்டு நிலா கூப்பிடுறாங்க. உடனே நடேசன் பயங்கர சந்தோஷமா இந்த 2 நிமிஷத்துல நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வராங்க. இப்ப ஜாலியா பயங்கரமா எல்லாரும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோழன் விளையாடிட்டு இருக்கிறத பார்த்து சேரன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. நிலான்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கர ஜாலியா விளையாடிட்டு ரொம்பவே ஹாப்பியா வந்து இருக்காங்க. சேரனால மட்டும் நனையாம இருக்காரு, அவரையும் வந்து நினைச்சிடுவோன்னு சொல்லிட்டு இப்ப சேரனையும் கூட்டிட்டு வந்து ரொம்பவே சந்தோஷமா வைபெல்லாம் பண்ணிக்கிட்டு பயங்கர ஹாப்பியா வந்து இருக்காங்க. சேரனுடைய மனசுல சோழன் நிலா இந்த அளவுக்கு அந்யோன்யமா இருக்காங்க. இவங்க 2 பேருமே நிஜமா வந்து காதலிச்சு 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு சேரன் நினைக்கிறாங்க. சேரன் நினைச்சது நடக்குமா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.